அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கரை நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறோங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் மூலனூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து கரூர் மெயின் ரோட்டு போகிற வழியிலிருந்து பார்த்தீங்கன்னா தாராபுரம் கரூர் மெயின் ரோட்டிலிருந்து ஜஸ்ட் ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. பஞ்சாயத்து தார் ரோட்டிலிருந்து 500 மீட்டர் உள்ள 30 அடி அகலம் பஞ்சாயத்து இடத்துல இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான நிலம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 4.5 ஏக்கராங்க. பஞ்சாயத்து தடை பேஸ் பார்த்தீங்கன்னா 200 அடிக்கு மேலேயே வருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கம்பி வேலி பென்சிங் இருக்குதுங்க. அருமையான நிலம்ங்க. சமசதுரமான நிலம், பிளைன் லேண்டாக வருதுங்க. உங்களுக்கு இந்த நிலத்தில் பார்த்தீங்கன்னா இபி லைனோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிற மாதிரி எந்த ஒரு லைனோ எதுவுமே இல்லைங்க. பிளைன் லேண்டு, அருமையான பிளைன் லேண்டாக வருதுங்க. இந்த இடம் பார்த்தோம்னா முதலீட்டுக்கு வந்து மிகச்சிறந்த இடம்ங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்னதாக தொழிற்சாலையெல்லாம் அமைக்கிறதுக்கு மிகச்சிறந்த இடம்ங்க. இது சமசதுரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான செம்மண் நிலம்ங்க. வாஸ்துப்படி வடகிழக்கு சரிவாக வாஸ்துப்படி இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பவுண்ட்ரியை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு வேலையுமே இல்லைங்க. ரெண்டு சைடு கம்பி வேலி இருக்குதுங்க. ரெண்டு சைடு மட்டும் போட்டால் போதுங்க. அட்டகாசமான நிலம்ங்க. மிஸ் பண்ணிட வேண்டாங்க நண்பர்களே. இது வந்து மார்க்கெட் விலையை விட கம்மியான விலைக்கு இந்த வந்து நிலம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த இடத்தோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 20 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இந்த ஏரியாவை பொறுத்தளவுக்கு இதுதான் வந்து கம்மியான விலை பூமிங்க. கம்மியான விலை நிலம். மிஸ் பண்ணிடவே வேண்டாங்க. நேரில் வாங்க, பூமியை பார்ப்போம். நேர்லேயே லேண்ட் ஓனர்கிட்ட உட்காந்து ரேட்டு வந்து அனுசரித்து பேசி முடிச்சுக்கலாங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா 9600888209, 9600888209 அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. உடனே கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.